நீங்கள் ஆதரவு போட்டுக் கொண்டிருந்த வேலூர் மாவட்டத்தின் எரிதூர் சங்க தலைவர் என் டி ராமாராவ் நம்பர் எண்பத்தி எட்டு வேலூர் மாவட்ட நிறுவன சங்க துணைத் தலைவர் மிரட்டல் நாயகன் மிரட்டல் நாயகன் மிரட்டல் நாயகன் நம்பர் எட்டு டபுள் எயிட் நம்பர் எயிட் டபுள் eight எட்டு எண்பத்தி எட்டு என் டி ராமாராவ்.
வேலூர் மாவட்டத்தின் அதிரடி ஆட்ட நாயகன் N T Ramarao one man army.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆந்திராவில் சென்றவரும் முதல் பரிசு பெற்றுச் சென்ற சரித்திர நாயகன் ஒன் மேன் ஆர்மி மிரட்டல் நாயகன் ஒன் மேன் ஆர்மி நம்பர் எண்பத்தி எட்டு என் டி ராமாராவ்.
மாமே மாமே
ஃபர்ஸ்ட் அடிக்கிற மாட்டேன், ஃபர்ஸ்ட் அடிக்கிற மாட்டேங்குதா?
ஒன் மேன் ஆர்மி.
ம்
ஏழு
இல்லை, அது வாழை கிளிப்பு கட்டினாலும் குதிக்குது, கஷ்டப்பட்டு வேற ஒன்றும் இல்லை. அந்த பக்கம் ஓட்டணும், அந்த தே- இன்னும் மற்ற கந்தாலும் இஷ்டம் இஷ்டம் அந்த பக்கம் நீ மாட்டேன். ஏழு மணிக்கு ஏழே காலுக்கு ஏழரைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
கை மட்டும் கொஞ்சம் டைட்டா புடிச்சுங்கண்ணா. எத்தனோடா எத்தனோடா. ஏய் இப்படி போடா மாட்டான்டா. ஏய் கால் அடிபட்டு அந்த ஆள் தான் ஓட்டு தள்ளு வர்றான்.
ஆ நீ ஓட்டு, இப்படி ஓட்டு மாட்டு பார்த்து.
ஏய் கரியா.
ஒன்று ஒன்றுக்குது, ஒன்று ஒன்றுக்குது.
ஏய்
ஆளு அதுக்கு வலி அந்த அளவுக்கு வலி அதிகமாகுது. அறையில இருக்குது ஒண்ணு,
இல்ல இல்ல வச்சேன் கீழே விழுந்துச்சு. நான் தான் வச்சேன் கிளிப் இதுல.
வாழை எடுத்தாங்க, அறையில் மட்டும் தான் இருக்குது, அறையிலையும் காதுல மட்டும் தான் இருக்குது.
கல்லுக்குதுண்ணா. ஏய் சரியா
அது அத்தியாமங்கலம் வந்தா தொட மாட்டியா?
அது பணமா அதுன்னு சொல்லுவாங்க. மச்சான் அறையில இருக்கிற கிளிப் ஏத்தணும் விட்றா. ஏய் சரியா மாமே அறையில இருக்கிற கிளிப் ஏத்திட்டு இரு மாமே. அறையில இருக்கிற கிளிப் ஏத்தாதான் நிக்கும்.
மாடு எங்கடா வந்துச்சு கீழே?
அது நிக்க மாட்டேங்குது.
கேரளா ஓலப்பா
ஏய் இது உள்ள இது உள்ள விட இருந்துச்சுடா.
டிரான்ஸ்பர்.
ஏய் சரியா உண்டா.
ஏய் கரியா கம்முன்னு.
உண்டா
இன்னும் கொஞ்சம் கரங்க கயிறு கொஞ்சம் கொஞ்சம் இசி கவுரா.
கொஞ்சம் இஷ்டத்துக்குண்ணா.
ஆள் தெரிது, ஆள் பார்த்துச்சது.
உண்டா உண்டா
கொம்னாது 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 அவ்வளோதான்.
ஏய் கரியா உண்டா
கத்தாது இரு, கத்தாது இரு.
உண்டா உண்டா.
கொம்னாயிடும் கொம்னாயிடும்.
ஏய் உண்டா.
ஏய் கம்னுண்டா. இருண்ணா இருண்ணா.
மூக்க புஷ்டாரு அவ்வளோதான்.
என்ன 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 ஓ ஏன் போகுது?
யாரு கிட்ட பாத்தீங்க?
சரி, நீ வண்டியே போடு.
டேப் அடிச்சது இல்லையா?
டேப் வச்சு தான் வச்சுக்கிறாங்க. ஏய்
அவ்வளோதான் கொம்னாயிடும்.
யாரா கிளிப்
கீழே வந்துட்டு
ஒண்ணுதானே? அது அடிமந்திலே விழுந்துச்சு.
ஒன்று எங்கேயா உண்டுக்குது, காதில் இருக்குது.
அடிமந்திலே விழுந்துச்சு அது.
ஏய்
வெளியே போட, அப்ப உள்ளே போட்டுக்கலாம்.
ஏய் உண்டா உண்டா.
ஒரே ஒன் மேன் ஆர்மி எம்டிஆர்
ஏய் கயிறு கீழே வந்து பாருப்பா. கிஷோர் மூக்கு பிடி சொல்றா. ஏய் உண்டா.
ஏய் கம்னுண்டா.
உள்ள போட்டுறியா பாரு.
உள்ள போட்டு
ஃபர்ஸ்ட் முச்சு வைனா.
இல்லையா இது அந்த இது இல்லையா கிஷோர் லவடா என்ன பண்ணுது?
நீ வண்டி பிடிச்சா கம்முன்னு நிற்கும். புடி, உன் மூஞ்சி தெரியுதுல்ல.
இங்க புறா லவடா. ஆ மச்சான் காதுல இருக்கிற எனக்கு இது காதுல.
போட்டாங்க.
ரைட் சைடு ரைட் சைடுல இது பண்ணா.
அங்கதான் ரமேசன் போறேன்.
அந்த காதுல
இங்க போட்டு அங்க போறேன். இப்ப கண்ணு போறாங்க.
ஏய் உண்டா கரியா இரு. ஏய் உண்டா.
கிளிப்பரா பண்ணி
அறையில இருக்குது பார்த்து போட்டு.
ஆறில் வந்துக்குதுண்ணா.
பிசுக்கு அவர் மேலே தெரியாது. பிசுக்கு அவர் மேலே தெரியாது.
ஏய் ஏய் இருடா. ஏய்
இந்த கொம்படி தேங்கடா. ஓட்டு நாளைக்கு ஓட்டு.
இரு இரு இரு. மூவாயிரம் லைட்டா முன்னாடி.
பிசுக்கு அவர் மேலே இருந்தா.
அசாம அப்படியே அசாம அப்படியே பாரு.
மாமியா பாத்து. ஏய் குன்றா. ஏய் கரியா.
பிசுக்கு அந்த மாதிரி
ஏய் சொல்றா. ஏய்
ஹலோ, ஆ அண்ணா புஷ்டண்ணா.
பணம் ஏய் குன்றா.
ஆண்ணா, இங்க அந்த பெட்ரோல் பங்க் இது பார்த்தீங்களா? ஆ, அதை தாண்டி வந்துருக்கணும் ஒரு அரை கிலோமீட்டர்.
அது அவரா?
பூச்சி பூச்சின்னு வந்துட்டுங்களா? ஆ, புஷ்டம் புஷ்டம்.